ஏன்
என்னது என்னது?
இன்னைக்கு உலக குடும்ப தினமாங்க.
ஆ,
என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
அதுக்கு என்ன பண்ணணும்?
என்ன பண்ணும்? குடும்ப தினங்கிறான், என்ன பண்ணுங்கிற?
குடும்பத்துக்கு என்ன பண்ணணும்? குடும்பத்துக்கெல்லாம் வாழ்த்து சொல்லணுமா?
நான் சொல்ல வேணாமா?
ஆ, முதல்ல நீ குடும்பம் நடத்துறியா என்னன்னே தெரியல. நீ ஒரு குடும்பக்காரியாட்டம் என்னமோ குடும்பம் நல்லா நடத்துற மாதிரி குடும்ப தினம், குடும்ப தினம் வாழ்த்துக்கள். என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன வாழ்த்து சொல்ல போற? முதல்ல வாழணும், அதுக்கப்புறம் வாழ்த்து சொல்லணும்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ
அதுக்கப்புறம் வாழ்த்து சொல்லணும். பெப்ப ரெப்பன்னு எல்லாத்துக்கும் வாழ்த்து வாழ்த்து வாழ்த்துன்னு கூடாது.
நீ குடிச்சிட்டு வந்திருக்கியா?
போடி. குடிச்சிட்டா?
அதான் ராகமா இழுக்கிற.
என்ன குடிச்சிட்டே?
மாட்டேங்கன்னு தான் ஒளிச்சு வச்சிருக்கேன்.
என்ன குடிச்சு வராங்க? போடி அந்த நல்லா குடும்பக்காரிட்டான்.
நீ ரொம்ப அழகா குடும்பம் நடத்துறீல.
நான் உன்னை கட்டிக்கிட்டு குடும்பக்காரனாலாம் இல்ல, கடன்காரனா இருக்கேன் பாரு, கடன்காரனா இருக்கேன்.
ம். அது நீ கடன் வாங்கி வச்சிருக்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எது என்னது காதுல?
ம். நீ கடன் வாங்கி வச்சுக்கிட்டதுக்கு என்ன என்னமோ கடன்காரி கடன்காரிங்கிற.
நீ சொல்றதுக்கு தான் நான் கடன் வாங்குறது. நானா கடன் வாங்குறது இல்லை.
ம்.
எந்த ஒரு ஆம்பளையும் ஆம்பளை கடன் வாங்குறது இல்லை. நீங்க சொல்றதுக்கு தான் நாங்க வாங்கி கட்டிட்டு நிக்கிறோம். போ, குடும்ப தினமா
நீ ரொம்ப ஒழுங்கா அப்படியே குடும்பக்காரன் மாதிரி நீ அடுத்தவங்கள பேசுற.
எது
உன்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, என்னைய தான் செருப்பால் அடிச்சிங்க.
அடிச்சுக்க அடிச்சுக்கய்யா, மாறா
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
அடிச்சுக்க. குடும்ப தினம் வரோம், குடும்ப தினம் பொல்லங்க தினம். முதல்ல
நீ நல்லா அப்படியே குடிச்சு குடிச்சிட்டு வா, நல்லா குடும்பம் நடத்தலாம்.
எது முதல்ல வெளில இருந்து வந்தவங்க கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டீங்களா?
ம். இப்படியே குடிச்சு குடிச்சுட்டு வா.
வெளில போயிட்டு இருந்தீங்களா?
நல்லா தண்ணி சாப்பிட்டுட்டு தானே வந்திருக்க, இன்னுமா உனக்கு தண்ணி கொடுக்கணும்?
நல்லா இருக்கீங்களா? அந்த தண்ணி உள்ள போடுறது மிக்சிங் பண்ற வேற தண்ணி போடுறது இல்லையா?
அதெல்லாம் நீயே போய் எடுத்து குடிச்சிக்க.
ஆ, வந்தீங்களா? ஓ, தண்ணி சாப்பிட்டீங்களா?
வந்ததோட அப்படியே இனியவே உனக்கு வந்து தண்ணி வேற கொடுக்கணுமா?
இரு, முதல்ல வெளிலேருந்து வர்ற ஆம்பளைக்கு தண்ணி சாப்பிட்டீங்களா? சோறு சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? வேலை தளத்துல என்ன வாங்கி கொடுத்தாங்க? உடம்புலாம் நல்லா இருக்கா?
அதெல்லாம் நல்லா தான் 3 வேளையும் வேலைக்கு போனால் நல்லா தான் சோறு போடுவாங்க.
எது
நல்லா சோத்தையும் தின்னுபிட்டு நல்லா உனக்கு கொடுக்குற காசையும் நல்லா குடிச்சிட்டு வந்திருக்க. வீட்டில் எல்லாம் நாங்கள் எப்படி இருக்கோம் என்ன இருக்கோம்னு உனக்கு என்ன தெரியும்?
உன்னை நிக்க வச்சு இப்பதானடி வந்த பிறகு தானே கேட்கணும். கேட்கறதுக்கு முன்னாடி நீ ஆரம்பிச்சுட்டா நான் எதை பண்ண வந்ததை வார்த்தை.
ஆ. கேட்கறதுக்கு முன்னாடியே தான் நீ அப்படியே ஆட ஆரம்பிச்சிட்டியே, நாங்கள் என்ன சொல்ல முடியும்?
எது என்னது என்னது? ஓடி வந்தேன்டா, அடி உரிச்சு எடுத்து போடுவோம். குடும்பத்தை நான் வேற சொல்லியிருக்க, சாவடிச்சு விடுவோம். ஓடி போயிடுவேன். தண்ணி எடுத்துருவா பஸ்.
நீ ஒரு ஆளுன்னு உன்கிட்ட வந்து நான் சொன்னேன் பாரு.
குடும்பத்தை நான் வர. ஏய், என்னடி உங்ககிட்ட என்ன உங்ககிட்ட குடும்ப ஓடி வந்தேன்.
சொல்லுங்க. ஏச்சி அந்த ரவை அடிக்கிற எல்லாம் அவ்வளோதான்.
தீய போட்டு குடும்பத்தை நான் கொண்டாதான் குடும்ப பேர கிழிச்ச குடும்பத்தினா மண்ணாங்கட்டி புருஷன் வந்தானே வேலையை முடிச்சு வந்தானே கொஞ்சம் ஒரு பொடி தண்ணி குடிக்க வக்கில்ல. குடும்ப தினமா ஓங்கி இழுத்து போட ஓடி போயிரு வந்தாண்ட.
இந்த இரு உனக்கு முன்னாடி கொண்டாந்து ஊத்துறோம் தலையில இரு.
நீ இந்த மாதிரி கொடுத்தா அது தண்ணியா இருக்காது, ஏதாவது பால்டாயில் கிட்ட இருக்கும்.
ம். அதான் உனக்கு கடைசியாக தான் கொடுக்க போகிறோம் உனக்கு.
ஆ, ஓடி வந்தாண்ட அடிச்சு கூட போறான். ஓடி போயிரு அந்த குடும்பத்தினம் சொல்ல போற குடும்பத்தினம் எல்லாம் பாத்துங்க மக்களே. குடும்பத்தினம் குடும்பத்தினம் குடும்பத்தினம்.
உன்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு.
ம், குடும்ப தினமா பெரிய குடும்ப குத்து வழக்கு.
ம். நீ ரொம்ப தான் குடும்பம் நடத்தி கிழிக்கிற.
ஆ, யாரு வேற அடி டென்ஷன் ஆடும், அடிச்சு மூஞ்சிலாம் உடச்சு போடும்.
ம்.
ஓடி போயிரு வந்தாண்ட. ஆ, குடும்ப தினமா ஆளை பேரு குடும்ப தினம் வருது. குடும்ப தினம். குடும்பம்
எப்பா உன்கிட்ட தெரியாம சொல்லிட்டா மன்னிச்சிரு, உட்காருப்பா. உன் காலில் வேணாலும் விழு.
வேலைக்கு போகணும், இறுதி முதல்ல வேலைக்கு போகணும், காலைல எழுந்துச்சி வேலைக்கு போகணும், சாப்பாடு சமைச்சு தரணும். சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டு போயிட்டு வாங்க அப்படிங்கணும். என்ன சொன்னேன்? ஆ ஆ சீக்கிரம் போ. என்ன முடிஞ்சு போச்சு. சரி போனா போட்டோம். திரும்பி வந்தேன். என்னமோ நாங்கள் என்னமோ கலெக்டர் வேலை பார்த்து விட்டு வர்ற மாதிரி குடும்பத்தை நான் வாழ்த்து சொல்லுங்க. நீ பண்ற குடும்பத்துக்கு குடும்பத்தை நான் வாழ்த்து சொல்லுங்களாம். போடியா போவியா வந்துட்டான் இங்கேருந்து. ஆ
நான் தெரியாம உன்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன், மரியாதையா உட்கார சொல்லிட்டேன். என்னையெல்லாம் இல்லைன்னா வச்சுக்க, அவ்வளோதான் உனக்கு மரியாதை.
அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டான். நீ எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட எப்படி குடும்பம் நீ குடு.
ஏ உன்கிட்ட சொன்ன தப்பு தான், நீ போ வந்துடுறேன்.
ஆ போந்தண்டா.
பிசாசு.
ஏ ஓ நெஞ்சு இழுத்து போனோம் அப்படியே.
காலெல்லாம் உங்க வேலை வச்சுக்க கூடாது, மரியாதையா தர போயிடு.
ம் உருட்டு ஓடி போயிருந்தா அட்டி உழுவ போகுதுன்னு நினைக்கிறேன்.
அடிச்சு இப்படியே நெழுவு கண்ட நீ தானே.
ம் பார்த்துக்க, சாத்தி எரிய போற நம்ம பார்த்துக்கிட்டே இருப்ப. ஆ ஓடி போயிருந்தேன்டா. குடும்ப தினம் குடும்ப தினம் ஓடி போயிரு.
அடிப்ப அடிக்க மாட்டேன்.
குடும்ப தினம் வருதாம்ல குடும்ப தினம்.
புள்ளை மாறி
பாப்பா இப்படி ஒன்னை ஏட்டிக்க மாட்டேங்கிற, இப்படி ஏட்டிக்கு மாட்டிக்க இருந்துச்சுக்க. குடும்ப தினம் கொண்டாடலாம். நல்லா நல்லா பாருங்க, குடும்ப தினம் நல்லா அப்படியே கொண்டாடலாம். அப்படியே சுத்திரும் இந்த பக்கம் நிக்காத. ஆ குடும்ப தினம் கொண்டாடலாம். அப்படியே கிழிச்சிட்டு
என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க?
குத்து.
என்ன அடிக்கிற? குடிச்சுட்டு இருந்தா அடிப்பியா?
என்னது என்ன குடிச்சிட்டு என்ன குடிச்சிட்டு இப்பெல்லாம் வர வர என்ன உன்னால அடிக்க முடியாது, என்னால ஒன்னு அடிக்க முடியல.
அடிப்பியா?
சொல்றேன் கேளு. இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் பலகீனம் கம்மியா இருக்கு.
ஆளை கண்டு கோலைன்னு நான் நினைச்சேன்.
அதனால நீ இதான் சாக்குன்னு.
அதான் குடிச்சு குடிச்சு எல்லாம் ஃபெயிலர் ஆக போகுது, அதனால போ.
ஆ அப்போ போ. ஆ குடும்ப தினம் கொண்டாடுறான்.
ரொம்ப ரொம்ப துள்ளுற வந்து வர வர வயசாயிட்டுல அடக்கிட்டு உட்காரு.
இந்த மாதிரி யாரும் குடும்ப தினம் கொண்டாடாதீங்க. குடும்ப தினம் என்பது குடும்பமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஈவனா சந்தோஷமா கொண்டாடுங்க. ஓகே, பாருங்க, நாங்க பாருங்க சந்தோஷமா தான் கொண்டாடுறோம். எல்லாருக்கும் ஹாப்பி உலக ஃபேமிலி டே. எல்லாருக்கும் உலக குடும்ப தின நல்வாழ்த்துக்கள். கும்பிடு.
ம்.
நன்றி.